இவ்வளோ ஒரு 4 கூடையால அந்த கூடையால ஆஞ்சிருக்கோம் நாங்கள். ஒரு ரயில வச்சிருக்கோம் பாருங்க. இயற்கையான நெல்லிக்காய் ஜாம். நிறைய நாளாக ஆசை எனக்கு நெல்லிக்காய் ஜாம் சாப்பிடணும்னு சொல்லி மட்டும் சொன்ன நான். காத்தடிக்குது, மரம் அசையுது, பார்க்கறதுக்காக தான் இருக்கு.
ஏன் சுவையாக தான் இருக்கு.
சிவதா என்ன?
சுவையாக தான் இருக்கு.
அது சரியா.
படிக்கிற பிள்ளைகள் கிட்ட கொண்டு வச்சுட்டு விடிய சாமத்தில் உள்ள கிள்ளி வாக்கிய வச்சுட்டு அந்த புளியில படிக்குங்க.
நான் உங்கள் லிங்கா. நான் எங்கே வந்தேன்? அன்றைக்கு நெல்லிக்காய் வந்தேன். நான் இங்கே பாருங்க, என் கையில் நிறைய எவ்வளோ நெல்லிக்காய் இருக்குன்னு பாருங்க. நெல்லி மரத்துக்கு கீழே நான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா என்னென்னு சொன்னால் நெல்லிக்காய் ஜேம் காய்ச்சல் மட்டும் நிறைய நாள் ஆசை எனக்கு. நான் நெல்லிக்காய் ஜேம் காய்ச்சல் சொல்லி தான் வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நெல்லிக்காய் ஜேம் எப்படி இருக்குது, எவ்வளோ சுவையாக இருக்குன்றதெல்லாம் பார்ப்போம். பாருங்க, நெல்லி மரத்தை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. நெல்லிக்காயெல்லாம் எங்களுக்கு தேவையான ஆயப்படுறாங்க நெல்லிக்காய். இப்போ மேலே ஏறப்படுறோம். மேலே ஏறி தான் ஆயப்படுறோம். நான் மரம் ஏறி கனகாலம் பாப். கூட தாங்க நெல்லிக்காய் இப்போ மரத்துக்கு மேலே ஏறி ஆயிரும். கீழே ஆஞ்சு காணாது எங்களுக்கு. அது மேலே மரத்துக்கு மேலே வந்தால் தான் பெரிய நெல்லிக்காய் பாத்தையில அப்படி கண்டு கொச்சா. பாருங்க நெல்லிக்காய் காத்தடிக்குது, மரம் அசையுது, பார்க்கறதுக்கு அழகாக தான் இருக்கு.
நான் மரம் ஏறி நிறைய காலம் நான் எல்லா மரம் ஏறுவேன். ஆனால் இது சின்ன மரம், இது ஏற இல்லை மரத்தில் வீட்டுக்கு மேலே ஏறுது நான் ஏறுவேன். இது கொஞ்சம் பெரிய நெல்லிக்காய் எப்படின்னு பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுதான் ஜேமுக்கு சரி, சரியான சைஸ். ஜேம் காய்ச்சது மட்டும் கஷ்டம் இல்லை, நெல்லிக்காய் ஆயிரதும் கஷ்டம் தான். பாருங்க எவ்வளோ பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டு பார்க்கணும் நான் எப்படின்னு. ம் அவ்வளோ புளிப்பா இருக்கும். எல்லாம் ஓயிர சீசன். சின்ன பருவத்தில் நாங்கள் சண்டை பிடிச்சி நெல்லிக்காய் சாப்பிடுவோம். நெல்லி காஞ்சாச்சு. ஜோதிச்சு வந்து நான் வரக்குள்ள நெல்லிக்காய் வந்து சிம்பிளாக வச்சு கதிரையை போட்டு ஆகும். இல்லை சின்ன மரம் தானே, இப்போ கீழே என்ன ஆஞ்சிட்டு போயிடணும் வந்தேன். நான் இவ்வளோ ரிஸ்க் எடுப்பேன்னு நினைக்கல, நான் இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு நான் நினைக்கல. நெல்லிக்காய் இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு மரம் வந்து. நிறைய இருக்கு என்ன எங்களுக்கு காணும். பாருங்க நெல்லிக்காய் எல்லாம் வாஞ்சாச்சு. இவ்வளோ ஒரு 4 கூடையால் அந்த கூடையால் ஆஞ்சிருக்கோம் நாங்கள். ஒரு ரயில வச்சிருக்கோம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இவ்வளோ காரணம் நினைக்கிறேன், அளவு இவ்வளோ வேண்டுன்னு எனக்கு தெரியாது. இவ்வளோ காரணம் நினைக்கிறேன் நெல்லிக்காய் ஜெம் காய்ச்சிருக்கு பார்ப்போம்.
நெல்லிக்காய் அள்ளி கழுவ போகிறோம் பாருங்க. கழுவி தாச்சிக்குள்ளே போட்டு ஏன் காய்ச்ச போகிறோம்.
நாங்கள் இதுக்கு முதல் 2 தரம் கழுவிட்டோம். இப்போ அப்பமா 3வது தரம் க்ளீன் பண்ணுறாரு.
போட போகிறோம் சட்டிக்குள்ளே தாச்சிக்குள்ளே போடுறோம் பாருங்க.
நிறைய நாளாக ஆசை எனக்கு நெல்லிக்காய் ஜாம் சாப்பிடணும்னு சொல்லி மட்டும் சொன்னேன் நான்.
காய்ச்சி போத்தலில் போட்டு வச்சா நாம் எதுக்கும் சாப்பிடலாம். சத்து தானே அது, கண்ணுக்கு மருந்தண்டு.
எனக்கு கண்ணன் தெரியறதெல்லாம் பார்த்துக்கிட்டுங்க. எல்லாம் கிண்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இப்படி கிண்டி அதை அவிச்சு அதை கரைச்சி இந்த அவியல் இன்னும் இன்னும் அவியணும்.
ஆ என்ன ஒன்று ஆ
அவிஞ்ச இன்னும் அவியணும். அவிஞ்சிட்டு பார்ப்போமே.
நெருப்பு கூட மாதிரி பிரச்சனை இல்லையா?
இல்லை இல்லை, அப்பா நல்லா அவியும்.
ஆ
இன்னும் கிடக்காய்.
காயிரு ஆ வைக்கியோ. ஆ இது ஃபுல்லாக அப்படியே நினைக்கணும்.
ஓ
ஆ
கிடந்தாப்புல என்ன இந்த இது கல்லாக போகும்.
ஆ
சீனி போட்டால்
ஆ
தண்ணியெல்லாம் போதும்.
இல்லை இல்லை, தண்ணி கிடையாது இருக்கு. இந்த புகை எவ்வளோ காட்டுங்க?
கரைஞ்சிட்டு தானே.
ஓ கரைஞ்சம்மா. எங்கள் அப்பா எனக்கு வெளியில் போகும் முதல் ஜாம் செஞ்சு நெல்லிக்காய் ஜாம் எங்கள் அப்பா நான் சாப்பிட்ருக்கேன். சும்மா சாப்பிடலாம், நம்ம பானோட வச்சும் சாப்பிடலாம். இப்போ நான் கேட்டேன் அப்பமா செஞ்சு சொல்லி இப்போ எப்படி சுவை இருக்குன்னு பார்ப்போம். என்ன அம்மா
அது நெல்லிக்காய் ஏன் சுவையாக தான் இருக்கும், சுவையாக தான் இருக்கும்.
சுவைதான் என்ன? அது சரியா?
கண்ணுக்கு நல்ல.
ஆ
இந்த படிக்கிற பிள்ளைகள் கிட்ட கொண்டு வச்சுட்டு விடிய சாமத்தில் உள்ளப்பம் கிள்ளி வாக்கிய வச்சுட்டு அந்த புளியில் படிக்குங்க, நித்திரை முழிக்குங்க.
ஆ அது சரி.
குடலுக்கு நல்ல.
இந்த நெல்லிக்காய் ஜாம் என்னன்னு சொன்னால் நம்ம இப்போ இயற்கையாக செய்கிறத வடிவா, நம்ம மரத்தில் ஆஞ்சி அப்படி செய்கிற வடிவா ஒரு நல்ல உடம்புக்கு. நம்ம கடையில் வாங்குற ஜேமன்றக்குள்ள அது கொஞ்சம் வித்தியாசம் தானே, தெரியும் உங்களுக்கு? அப்படின்னு கொஞ்சம் பதப்படுத்தி தான் தருவாங்க. இது கொஞ்சம் இயற்கை முறையில், இயற்கையான முறையில் செய்கிறோம் நம்ம.
கெமிக்கல்
ஓ இல்லை, ஒன்றும் இல்லை.
இது ஒன்றும் இல்லை, இது சுத்தமானது.
ஓ ஆவல்.
இது பாகு வந்து வடிவாக இருக்கணும்,
ஆ ஆ என்ன என்னம்மா?
இருக்கணும்.
ஆ ஓ ஓ
தண்ணி போல இருக்குது. இறுகி வந்தால் தான் இறக்கலாம்.
ஆ என்ன எதுவும் ஹெல்ப் பண்ணணுமாம்மா உங்களுக்கு?
நீ ஆட்ட மாட்டாங்க.
என்ன ஆமா உங்களுக்கு? ஏ ஏ ஆ ஆ ஆ அப்படி என்ன?
ஏனண்டா இது பொங்குது, நீ விட்டுருவா. ஓ, இது பொங்க பொங்க ஆட்டிட்டு தான் வேற பற்ற வைக்கணும்.
ம் அப்படி என்ன?
ஓ
ம் என்ன அழகா என்ன நெல்லிக்காய் ஆயிரத்துக்கான கஷ்டப்பட்டோம்மா நான்.
ஆ
என்ன என்ன நேரம் எடுக்குமா அம்மா?
நேரம் எடுக்க மாட்டா, நீ கொஞ்ச நேரத்தால் இறக்கலாம்.
ஆ
முதல் மஞ்சளாக இருந்தவனே இப்போ நான் புறவுனா வருகிறது.
ஓ ஓ என்ன மாறுது கலர்.
ஓ, நிறம் மாறி வருது.
ம் ஓ
உள்ள கொஞ்சம் நாங்கள் இறக்கலாம்.
அவ்வளோதான். ஆ
இது கொஞ்சம் ப்ரௌன் கலராக வரட்டுமான்.
ஆ ஆ
நல்ல ஆட்டி ஆட்டி இருப்போமே.
ஆ அப்போ இறக்கலாம் வந்த உடனே கலர்.
ஓ, இறங்குற.
ஆ ப்ரௌன் கலரில் வந்த உடனே இறக்கலாம்.
கலர்லாம் மாறிட்டு அப்படியே ஒரு வித்தியாசமாக இருக்குது. உங்களை பார்த்தாலே விளங்கும் இந்த கலர். இது அம்மாவுக்கு கொஞ்சம் ஏலா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கா, இப்போ பிளேன் பிடிக்காது. இப்போ நான் அதை பொறுப்பு ஏற்றுக்கொண்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் இறக்குறேன்னா இறக்குறேன்னா அம்மா
இறக்கலாமா?
பாருங்க, பிளேண்டியும் நல்ல சுவையாக தான் இருக்குது. ஒரு வித்தியாசமாக போட்டுருவா மாமி. என்ன சொல்கிறேன், இந்த மல்லி இதெல்லாம் அரைச்சி ஆ ஆ ஆ
மல்லியில் மிளகு, வெள்ளைப்பூடு, ஏலக்காய், சீரகம்.
ஆ அதெல்லாம் சேர்த்து தான் போட்டுக்கோ மாமி. டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்கு. அதுக்குள்ள இப்போ நெல்லிக்காயிட பருப்பு இருக்குல்ல, இது இல்லாமல் காய்ச்சலாமா?
ஓ இல்லாமையும் காய்ச்சலாம்.
ஆ
பருப்போட காய்ச்சினா இந்த பருப்பை சூப்பி சூப்பி சாப்பிடலாம்.
அப்படி டேஸ்ட் ஆகிக்குமே.
ஓ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அதுக்காக தான் பருப்போட ஓடுறேன்.
ஆ ஆ ஆ சரி, அம்மா எல்லாம் முடிஞ்சா வந்து நீங்கள் இறக்க போகிறாங்க.
முடிஞ்சு இறக்கலாம்.
எங்களோட அம்மா செஞ்ச பார்த்துப்பீங்க நீங்கள் இப்போ நெல்லிக்காய் ஜாம். இதை பற்றியே அப்பம்மா ஒரு சுருக்கமாக சொல்லுவா. அப்பம்மா நெல்லிக்காய் ஜாம் எப்படி செய்யணுன்றது பார்க்கறவங்களும் சொல்லுவா. அப்பம்மா சொல்லுங்க.
நெல்லிக்காயை ஆஞ்சி அதை கழுவி 2-3 தரம் தாச்சை கழுவி அடுப்பில் வச்சு ஒரு உள்ளம் தண்ணியை வச்சு நெல்லிக்காயை அதுக்குள்ளே போடுறேன்.
ம் ம்
போட்டு அவிக்கிறேன். அவிச்சு கரைஞ்சி வர நேரத்தில் தண்ணியெலாம் வரும். அந்த நேரத்தில் சீனியை கொட்டி பாகு காய்ச்சணும். பாகு காய்ச்சி கிண்ட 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 நிறம் மாறும். அது பத்தி நல்லா ப்ரௌன் கலரில் வரும்.
வருமோ
சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு போட்டு நீங்களும் செய்து எங்கள்கிட்ட சொல்லுங்க. கேம் ரெடி ஆகிட்டு எங்களோட பதத்துக்கு வந்துட்டு நினைச்சிருவேன். ஆற ஒன்றுமே.
ஆறணுமா?
ஓ சீனி பாகுதான் கையை சுட்டு போடும்.
ஓ ஆறணும். ஓ அள்ளி சாப்பிடணும்ல பார்க்கணும் எனக்கு. ம் இப்போ என்னத்துல சாப்பிடுவோம்மா நம்ம?
இதை சும்மா சாப்பிட்டு பாருங்க. பானை இல்லாட்டி பானுக்குள்ளே வச்சு சாப்பிட்டு பாருங்க.
இல்லை பான் வாங்குங்க, நான் பானுக்கு வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி டேஸ்ட்டாக இருக்கு. பாருங்க, அப்பமா எடுத்து வைக்க அப்புறம் சாப்பிட்றதுக்கு நாங்கள் பான் வாங்கினாங்க. பாருங்க எப்படி கட் பண்ணி வச்சுக்கோண்டு சாப்பிட்டு பார்ப்போம். என்னப்பா எப்படி இருக்கு நெல்லி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சாப்பிட்டு.
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கேன்னு.
இயற்கையான நெல்லிக்காய் ஜாம்.
ம். கடையில் வாங்குற ஜாமுக்கும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதும் ஒரு தனி சுவை இருக்குது, நல்லா இருக்கு.
வா,
ம். ம். ஆமா.
கொண்டாடு.
வந்தாயா? ம். எங்கள் அப்பா எங்களுக்கு சுவையான நெல்லிக்காய் ஜாம் செஞ்சிருந்ததை வாழ்க்கையில என்ன சொல்றது, காலங்காலம் மறக்கல. எங்க அம்மா அப்படி இருக்கு எங்களுக்கு சுவை சொல்லல, அது வார்த்தைகளால சொல்லி இதை முடிக்கல நான். அவ்வளோ சுவையா இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். வெளியில இருந்து வந்து பிறகு இப்போ சாப்பிட்றேன் நான். அவ்வளோ நல்லா இருக்கும்மா, சுவையா இருக்குது. எப்படி சொல்றேன்.
சுவையாக இருக்கு, நல்லா இருக்கு. சாப்பிட்டு பாருங்க.
எங்கள் அம்மாட்ட ஜல்லிக்காய் ஜெயம் எல்லாருக்கும் பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். எங்கள் வீடியோ பார்த்து உங்களுக்கும் வாய் ஊர் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அப்படி எங்களை வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய் சொல்லுங்க அம்மா.
பாய்.
பாய்.